ஒரு மனிதன் உயரமான இடத்துக்கு ஏறினான். ஒரு மனிதன் ரொம்ப உயரமான ஒரு மரத்திற்கு ஏறினான். ஏறி விட்டு அவன் ஆர்வத்துல ஏறிட்டான். தென்னை மரம் மாதிரி பனை மரம் மாதிரி ஒரு உயரமான மரத்திற்கு ஏறிட்டான். ஆர்வத்துல பட்டப்பட்டன் ஏறிட்டான். என்ன சொல்லுவாங்கல்ல, ஏறினத்துக்கும் பயிற்சி வேணும், உயரமான மரங்கள்ல ஏறுறதுக்கும் பயிற்சி வேணும், இறங்கறதுக்கும் பயிற்சி வேணும். ஏறிட்டார் ஆர்வமா. ஏறிட்டு எல்லாம் கழட்டி எல்லாம் போட்டார் போல. கழட்டி போட்டுட்டு கீழே குனிஞ்சு பார்த்துருக்காரு. என்ன என்ன பண்ணிருக்கு தலை இப்படி சுத்தி இருக்கு, அம்மாடி இவ்வளவு தூரம் இறங்கணுமா அப்படின்னு. இப்ப யாரை தான் கூப்பிடணும் உதவிக்கு? யாரை தான் கூப்பிடணும் உதவிக்கு? இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே அல்லாஹ் தான் கூப்பிடணும் உதவிக்கு. அப்ப திக்கு திசை இல்லாம நிக்கிறாருல இப்ப உச்சத்துல. அப்ப என்ன பண்றாரு? யா அல்லாஹ் நீ என்னை இறக்கி விட்டுரு, பட்டுன்னு வாயில வந்த மாதிரி அடி, யா அல்லாஹ் என்னை இறக்கி விட்டுரு, உன் பாதையில நான் ஒரு மாட்டை அறுத்து குர்பானி கொடுத்து ஐ மீன் சதகா பண்றேன் அப்படிங்கிறாரு. நியத் என்ன நியத் பண்றாரு? மாட்டை அறுத்து சதகா பண்ணிடுறேன் நியத் வச்சிடுறாரு. அல்லாஹ் வந்து தெம்பை தருகிறான், தன்னுடைய உதவியை தருகிறான், மன ஆற்றலை தருகிறான். புடிச்சிட்டு இறங்குறாரு அப்படியே தைரியமா. அல்லாஹ் இருக்கிறான். என்ன எப்படி எப்படி இருக்கிறான் அல்லாஹ்? எதனால இருக்கிறான்? நம்ம தான் நியத் வச்சிட்டோம்ல, அல்லாஹ் நம்ம கூட நிக்கிறான். தைரியமா இறங்குறாரு. ஏற்கனவே இருந்த உயரத்தை விட ஒரு இருபது பர்சன்ட் உயரம் இறங்கிட்டாரு இப்ப கீழே. இப்ப கொஞ்சம் குனிஞ்சு பாக்குறாரு, இப்ப கொஞ்சம் உயரம் கம்மியா இருக்கு. இப்ப கொஞ்சம் அவருக்கு கூடுதலா செல்ஃப் கான்பிடன்ஸ் அதிகமாயிருக்கு. முதல்ல செல்ஃப் கான்பிடன்ஸ் சுத்தமா இல்ல, இப்ப கொஞ்சம் செல்ஃப் கான்பிடன்ஸ் அதிகமான உடனே சொல்றாரு, என் நிலைமைக்கு மாடுங்கிறது கஷ்டம் யாரெல்லாம், நான் ஒரு ஆடு வேணா பார்த்து செய்யறேன் அப்படி. அப்புறம் திரும்ப இன்னும் கொஞ்சம் நல்ல தெம்பாயிட்டாரு. அல்லாஹ் அல்லாவும் இருக்கிறான், கூட என்ன இருக்குது இப்ப புதுசா வந்து ஒட்டிக்கிட்டது என்ன இப்ப செல்ஃப் கான்பிடன்ஸ். அப்ப இன்னும் கொஞ்சம் இறங்குறாரு. அப்படியே இறங்கி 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 இப்ப கொஞ்சம் பாக்குறாரு, நல்லாவே தரலாம் தெரியுது, இப்படியே விழுந்தா கூட உயிர் போவாது, கை கால் தான் உடையும், கட்டுக்கிட்டு போட்டு சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி. இப்ப செல்ஃப் கான்பிடன்ஸோட சேர்ந்து ஒரு சாட்டிஸ்பாக்சன் வந்துருச்சு அவருக்கு. விழுந்தாலும் என்ன ஆகாது, உயிர் போவாது அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்பாக்சன் வந்துருச்சு. இப்ப சொல்றாரு, ஆடுங்கிறது என் சூழ்நிலை உனக்கு புரியும், ஒரு கோழியை வேணா கொடுத்துறேன். இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி வந்தாரு, குதிச்சிடலாம் போல தெரியுது அப்படின்னும் போது கோழி வேற இல்ல, கோழி வேற இல்ல, முட்டை வேற இல்ல. அப்புறம் இறங்கி வந்துட்ட பிறகு மறந்துட்டார், முட்டை தரேன்னு சொன்னதே மறந்துட்டாரு. அப்படியே தன்னுடைய பணிகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். இது யார் இது உள்ளத்திலே புகுந்து மாற்றுவது என்று நினைக்கிறீர்கள்? அஷைத்தானு யஇதுகுமுல் ஃபக்ர், ஷைத்தான் தான் உங்களை கஞ்சர்களாக ஆக்கி வைப்பான்.